வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நிறைய பேருக்கு வந்து இந்த முருகனை கும்பிடணும் அப்படின்ட்டு ரொம்ப ரொம்ப ஆசை இருக்கும். சில பேர் வீட்டில் என்ன நினைப்பாங்கன்னா, இப்போ எனக்கு வேல்மாறல்லாம் படிக்கணும், ஆனால் வேல் கிடையாது. அதே மாதிரி வந்து எங்கள் வீட்டில் முருகன் சிலை கிடையாது. சில சில பேர்கிட்ட என்கிட்ட முருகன் ஃபோட்டோ இல்லை அப்படின்னு கூட நினைக்கிறவங்க இருக்கிறாங்க. உங்களுக்கு வந்து முருகனை ரொம்ப கும்பிடணும், எனக்கு velmaral படிக்கணும் அப்படின்னு ஆசையாக இருந்தால் நீங்கள் வெறும் ஒரு விளக்கை ஏற்றி, ஒரு நெய் தீபமோ இல்லை ஒரு நார்மலான ஒரு விளக்கை ஏற்றி கூட நீங்கள் வந்து முருகனோட வேல்மாறலோ கந்த சஷ்டி எல்லாமே படிக்க தொடங்கலாம். நீங்கள் கண்டினியூஸாக முருகனோட பாராயணம் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது ஒரு நாள்னா ஒரு நாள் உங்கள் வீட்டில் வந்து முருகனோட சிலையோ ஒரு வேலோ இல்லை ஒரு ஃபோட்டோவோ நீங்களே வாங்கிடுவீங்க. எங்கள் வீட்டில் முருகனோட சிலையோ வேலோ வந்து அப்புறம் தான் நான் கும்பிடணும்னு நினச்சேன் அப்படின்றதுக்காக எப்பவுமே நீங்கள் நிறுத்த வேணாம். நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். மனசார கும்பிட்றது ரொம்ப ரொம்ப தெய்வீகமானது. அதுவும் நம்ம ஆத்மார்த்தமாக நம்ம கும்பிடுறது அது கடவுளுக்கு போய் எப்பவுமே சேர்ந்துரும். அதுவும் காலையில் இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் கும்பிட ட்ரை பண்ணுங்கள். ஸோ உங்கள் வீட்டில் ஒரு மாற்றம் உங்களுக்கே தெரிய ஆரம்பிச்சிரும். அதுவும் சில பெண்கள் வந்து மாதவிடாய் டைமில் நம்ம கண்டினியூ பண்ண முடியுமா, கும்பிட முடியுமான்னா, கிச்சனில் நல்லா நைட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு காலையில் ஒரு விளக்கு போட்டு கிச்சன் மேலே கூட ஒரு அகல் விளக்கோ ரெண்டு அகல் விளக்கோ ஏற்றி நீங்கள் கும்பிடலாம். அது வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ண வேண்டாம். அப்படியே நீங்கள் கண்டினியூஸ் உங்களுக்கு ஆகிட்டே தான் இருக்கும். சாமி கிட்ட மட்டும் போகாதீங்க, அவ்வளோதான். மற்றபடி நீங்கள் கண்டினியூ பண்ணுறதை கண்டினியூ பண்ணிகிட்டே இருக்கலாம். அவரோட பரிபூரணமான ஒரு அருள் உங்களுக்கு கிடைக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.